இது கொடுக்கிறவன் ஒருத்தன் இருக்கிறான், அவங்காலில் விழு. இப்போ கூட எல்லாரும் இந்த கோள்களால் வருகின்ற துன்பத்துக்காக நவக்கிரகந்தோறும் போகிறான். அதில் கூட போட்டுட்டான், அந்த பஸ்ஸிலேயே 9ஐயும் எழுதி அந்த அந்த ஊரில் இறங்கி பார்த்து வா வா வான்னு சொல்கிறான். நவக்கிரகங்களாலே வருகிற இன்ப துன்பங்கள், அதாவது தாக்கங்கள் இருந்ததுனால் அதை நிவர்த்தி பண்ணுறது அந்த கிரகம் இல்லை. அதை நிவர்த்தி பண்ணுறது பெருமானுடைய திருவடி தான். பெருமானுடைய திருவடி தான். திருமறைக்காட்டிலேருந்து புறப்படுறார் ஞானசம்பந்தர். போயிட்டு வரேன்னு சொல்கிறார். யாருக்கிட்ட? நாவுக்கரசர்கிட்ட. அவர் சொல்கிறார், அந்த அமணர்கள் அகதிக்கோர் அளவில்லைங்கிறார். அந்த சமணர்கள் கோட்டு போட்ட துன்பத்துக்கு அளவில்லை, குழந்தை நீ போறியேன்னு கேட்டார். அதுக்கப்புறம் சொல்கிறாரு, 81 வயசு சொல்லுது, இன்னும் ஒன்று உரைப்பது ஒன்று உண்டு, உரு கோள்கள் தானும் தீய. சேக்கிழார் வாக்கு. உங்களுடைய கோள்கள் படி பார்த்தா, உங்களுடைய ஜாதகத்தை படி பார்த்தா உங்களுக்கு தீமை உண்டாகும்படியாக இருக்கிறதுன்னு சொன்னது யாரு? நாவுக்கரசர். உரு கோள்கள் தானும் தீய. உருன்னா பொருந்தியன்னு அர்த்தம். உங்களை ஜாதகப்படி பொருந்திய அந்த கோள்கள் படி உங்களுக்கு துன்பம் உண்டாகும் நிலை இருக்குன்னு சொன்னோன்னே ஞானசம்பந்தர் என்ன சொன்னார்? அதெல்லாம் இருக்கட்டும், பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் அப்படின்னு பண்ணலை. உண்டு, கோள்களினாலே தாக்கம் இருக்கும், உண்டு. அவை நல்லவையாக ஆகுமா வேண்டுமானால் பரசுவதி எம்பெருமான் திருவடியானால் பழுது வந்து அணையாதுன்னார். பழுது வந்து அணையாது. ஆனால் தான் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவேன்னார். அதனால் பரசுவதி எம்பெருமான் திருவடியானால் பழுது வந்து அணையாதுன்னார்.